Hi, hello, welcome. Last video நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தாங்க இந்த வீடியோ. Tirukalukundram மலை மேலே இருக்கிற வேதகிரீஸ்வரர் கோயிலும், ஆர்கியலாஜிக்கல் சைட்டான பல்லவர் குடைவரை கோயிலும், சித்தர் குகையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. என்றும் 16 வரம் பெற்ற மார்கண்டேயர் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எதனா குடுவை கிடைக்குமான்னு பார்க்குறாரு, தண்ணி எடுத்து ஊற்ற. மார்கண்டேயரோட எண்ணத்தை புரிஞ்சு கொண்ட சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சங்கு ஒன்று இங்கே உருவாக்குறார். அந்த சங்கை பயன்படுத்தி மார்கண்டேயர் இங்கே இருக்கிற நீர் எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறார். இதே மாதிரி சங்கு மற்றவர்களுக்கும் உதவியாக வர வேணும்னு மார்கண்டேயர் வேண்டுறார். அவர் வேண்டுதலுக்கு இணங்க 12 வருடத்துக்கு ஒரு முறை இங்கே வந்து சங்கு பிறக்கும். அப்படி கிடைக்கிற சங்கங்கள்லாம் கீழே இருக்கிற தாள கோயிலில் மக்களோட பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை இந்த ஊரே திருவிழாவாக கொண்டாடுறாங்க. மலை அடிவார நுழைவாயிலுக்கு வந்துட்டோங்க நம்ம. தொண்டை நாட்டு பாடல் பெற்ற தலம் நம்பர் 28 பக்ஷி தீர்த்தம் போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நார்த்தில் இப்படி தாங்க கூப்பிட்றாங்க இந்த கோயிலை. இந்த இடத்துல கற்பூரம் ஏற்றிட்டு சிவபெருமானை வழிபட்டுட்டு தாங்க எல்லாரும் மேலே ஏறுவாங்க. பக்ஷினா பறவைங்க, தீர்த்தம்னா சங்கு தீர்த்தத்தை தாங்க குறிக்குது. இந்த மலை முழுவதும் அரிய வகை மூலிகைகள் இருக்குங்க. இது மழை காலத்தில் இந்த மூலிகைகளில் பட்ட தண்ணி வந்து நேராக போய் அந்த குளத்தில் சேரும் போது சங்கு தீர்த்த குளத்தில் மருத்துவத்தன்மை இயல்பாகவே அதில் இருக்குதாகவும், 48 நாட்கள் வந்து அந்த சங்கு தீர்த்தத்தில் நம்ம குளிச்சுட்டு இந்த மலையை சுற்றி வரும்போது மனநோய் இருக்கிறவங்களுக்கும் அந்த வியாதியெல்லாம் குணமாகுன்ற ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குதுங்க. சங்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி குளத்தில் நுரைகள் காணப்படும்னு சொல்கிறாங்க. அதுதான் அறிகுறி. சங்கு தீர்த்த புஷ்கரணி விழாக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வருவாங்க. 565 படிக்கட்டுங்க. இது வரைக்கும் வந்தது பரவாயில்ல, இதுக்கு மேலே இருக்கிற படிக்கட்டுங்கள்லாம் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குங்க. இங்கேருந்து நம்ம வந்து லெஃப்டில் ஏறி போனோங்க. சில பேர் வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர் வழியாகவே போவாங்க. அது வந்து வர வழிங்க. ஆக்சுவலாக நம்ம போக வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டு ஏறி தான் நேராக வாசலுக்கு போகணும். வரும்போது அந்த படிக்கட்டு வழியாக வந்தால் தாங்க குடைவரை கோயிலெலாம் பார்க்க முடியும். போன வீடியோவில் பார்த்த திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் இங்கேருந்து தெரியுதுங்க. நால்வர் கீழவே நின்றதனால் நால்வர் கோயில் என்று அழைக்கப்பட்டதுன்னு போன வீடியோவில் சொன்னேன். அவர்கள் ஏன் வந்து மலை மேலே ஏறாமல் கீழே நின்னாங்கன்னா, இந்த மலையவையே அவங்க வேதமாகவும் ஈஸ்வரனாகவும் பார்த்தாங்க. இந்த இளைப்பாறும் மண்டபம் பக்கத்தில் இங்கே ஒரு சிவலிங்கம் நீங்கள் பார்க்கலாங்க. போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கோயில் மலை மேலே இருக்க கோயிலும் கீழே இருக்கிற தாழக்கோயிலும் இரண்டுமே ஒன்றாக தான் இவங்க வந்து பார்க்குறாங்க. இந்த கோயிலிலும் பார்த்திங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்லாம் பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூட்டர் காலத்து கல்வெட்டுகள்லாம் இங்கேயும் பார்த்துருக்குறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோயில்கிட்ட வரும்போது இருக்கிற இந்த செங்குத்தான படிக்கட்டுகள்லாம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். இந்த படிக்கட்டை ஏறின உடனே கோயில் வந்துருங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து கோயிலோட பேஸ்மெண்ட்டை பார்க்கலாம். மலை உச்சியில் 1400 வருடம் பழமையான ஒரு கோயிலுங்க.
இந்த கதவு எப்பவுமே லாக்கில் தாங்க இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மடப்பள்ளி. விசேஷ நாட்களில் கோயில் பிரசாதம் கொடுக்கறது, அன்னதானம் போடுறதெல்லாம் இந்த இடத்துல தாங்க நடைபெறும். இது உள்ள அறைகள்லாம் இருக்குங்க. அது வந்து இவங்க கோயில் பூசாரிலாம் யூஸ் பண்ணுறாங்க. வெவ்வேறு காலங்களில் இது வந்து புதுப்பிக்கப்பட்டவைங்க. உள்ளே இருக்கிற வேதகிரீஸ்வரர் மூலவர் கோயில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு குடைவரை கோயில் மாதிரி தெரியும். வெளியே வந்து கற்கோயிலாகவும் மேலே கோபுரமும் இருக்குங்க. இந்த மலை வந்து சுமார் 500 அடி உயரம்ங்க. வேதகிரி, வேதாச்சலம், கதலிவனம், கழக்குன்றம் என பல பெயர்கள் இந்த மலைக்கு உண்டுங்க. மலைக்கு மேலே வந்து குரங்குகள் வந்து நிறையா இருக்குங்க. இது கோயில் உள்ள கருவறைக்கு போகிற நுழைவாசலுங்க. வாங்க உள்ளே போகலாம். இது உள்ள ஒரு சின்ன மண்டபம் இருக்குங்க. இதில் மாணிக்க வாசகர் பாடல்கள் குறிப்பிட்டிருக்காங்க. கும்பாபிஷேகம் பற்றிய குறிப்புகள் இருக்குது. இந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களெல்லாம் கூட பார்த்திங்கன்னா சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்குங்க. இந்த மண்டபத்தில் 2 ஜன்னல் இருக்குங்க. இந்த ஜன்னல் வழியாக பார்த்தோம்னா கீழே இருக்கிற கோயில் நல்லா கிளியராக தெரியுங்க. மூலவர் வந்து வேதகிரீஸ்வரர், அம்பாள் வந்து சொக்கநாயகி. நம்ம உள்ளே போய் கருவறையை பார்க்கலாங்க. இந்த மண்டபத்திலிருந்து ஒரு 4-5 ஸ்டெப்பு மேலே ஏறி தாங்க கருவறைக்கு போகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் இங்கே வந்து வச்சுருக்காங்க. சுந்தரர் சிவபெருமானிடம் இருந்து தங்கம் பெற்ற தலம்ங்க. இந்திரன் அவையில் நடனம் ஆடிய திலோத்தமை, மகாவிஷ்ணு வாகனமான கருட பகவான் இவர்கள் எல்லோரும் வழிபட்ட தலம். இந்திர பகவான் வந்து மின்னலாக வந்து வழிபடுறார் இந்த சிவபெருமானை. கருவறை உச்சியில் வந்து ஒரு துளை இருக்குதுங்க. அந்த துளை வழியாக தான் இந்த மின்னல் வருது. இந்த மின்னலால் இந்த கோயிலுக்கு எந்தவித சேதமும் ஏற்படவில்லைங்க. 1930 கருவறையை திறக்கும் போது தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் பதிவானதாக குறிப்பிடுறாங்க. இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்கிறதாக குறிப்பிடுறாங்க. கருவறைக்கு வெளியே ஒரு பக்கம் விநாயகரும் மறுபக்கம் வந்து முருகரும் பார்க்கலாங்க. நீங்கள் முருகப்பெருமான் வள்ளி தேவயானையோட காட்சி தரார். அந்த மண்டபத்துலேருந்து ஒரு 4-5 படி ஏறின மாதிரி இங்கேருந்தும் ஒரு 4-5 படி மேலே ஏறி தாங்க மூலவரை பார்க்க முடியும். மூலவரை தரிசனம் பார்த்துட்டு இந்த வாசல் வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பழைய கோயில் மணி ஒன்று பார்க்கலாங்க. நீங்கள் வலம் வரும்போது இங்கே தாயாருக்கு ஒரு தனி சன்னதியை நீங்கள் பார்க்கலாங்க. மற்ற கோயில்கள் மாதிரி வலம் வரும்போது சிலைகளாக இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குடைவரை சிற்பமாக தான் இங்கே வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
காஞ்சி கைலாசநாதரில் இந்த மாதிரி சிற்பங்கள் நம்ம பார்த்தோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ண காஞ்சி கைலாசநாதர் வீடியோவும் மாமண்டூர் குடைவரை கோயில் வீடியோவும் பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த கோயிலில் இருக்கும் சிவபெருமானுக்கு எதிர்க்க நந்தி பகவான் இல்லைங்க. அவர் எங்கே இருக்கிறாருன்றதை போன வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டினேன். இங்கே வெறும் கொடிமரம் தாங்க இருக்கும். நம்ம வெளியே பார்த்த மண்டபத்துலேருந்து சங்கு தீர்த்தம் தெரியுதுங்க. பக்கத்துலேயே நந்தி தீர்த்தமும் தெரியுது. அங்கே இருக்கிற நந்தி பகவான் நேராக இங்கே இருக்கிற சிவனை பார்க்குறார். உள்ளே இருக்க மண்டபத்துலேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் வந்த உடனே ஒரு பால்கனி மாதிரி இருக்குங்க. அதிலேருந்து நீங்கள் ஒரு சூப்பர் வியூவை பார்க்கலாங்க. நம்ம போன வீடியோவில் பார்த்த திரிபுர சுந்தரி அம்மன் கோயிலோட 4 கோபுரமும் இங்கேருந்து நல்லா தெளிவாக பார்க்கலாங்க. தீப திருவிழா அன்னைக்கு தீபம் ஏற்றக்கூடிய இடம்ங்க இது. இந்த கார்னரில் ஒரு ட்ரம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ட்ரம்மில் தான் ஏற்றுவாங்க தீபம். வேதகிரீஸ்வரரை பற்றி பார்ப்போங்க. வேத மலைகளின் இறைவன் என்ற பொருள். ரிக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதர்வன வேதா இவைதான் 4 வேதங்கள். கிரி என்றால் மலை என்று பொருளுங்க. பரத்வாஜ முனிவரை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கோங்க. இவர் புகழ்பெற்ற வேதக்கால முனிவர், சப்த ரிஷிகளில் ஒருவர், துரோணாச்சாரியாரோட தந்தை, ஆயுர்வேத மருத்துவம் கற்றவர். ராமர் வனவாசம் செல்லும்போது சீதை லக்ஷ்மணனுடன் இவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறார். இவர் இந்திர பகவான்கிட்ட வேண்டி பல ஜென்ம வரன் வந்து பெற்றார். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வேதங்களை கற்றுக்கொள்ள. பல ஜென்மங்களாயும் வேதங்களை வந்து கற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதால் சிவபெருமானை வென்றார். சிவபெருமான் கையில் ஒரு பிடி மண்ணை எடுத்து 4 பாறைகள் கொண்ட ஒரு பெரிய மலையை அவருக்கு காட்டுறார். நீ கட்டுறது இந்த கைப்பிடி மண் அளவுக்கு தான், மீதம் இன்னும் அவ்வளோ இருக்குன்றத பரத்வாஜ முனிவருக்கு விளக்குறார். வேதகிரீஸ்வரர் என்ற பெயர் இதனால தான் வந்தது. கோயிலிருந்து வந்த வழியாக இறங்காமல் இடதுபுறமாக நம்ம வந்தோம்னா இங்கே மேலே அங்கே பாறைக்கு மேலே 2 கழுகு பொம்மைகள் வைத்திருக்காங்க பாருங்கள். பல வருடங்களாக இந்த கோயில் பூசாரி 2 கழுகுகளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தார். மத்தியான வேலையில் வருங்க. இப்போ கழுகுலாம் வரதில்லைங்க. நமக்கு பார்வைக்காக வேண்டி அங்கே பாறைக்கு மேலே 2 கழுகு சிலைகள் அங்கே வச்சுருக்காங்க. பூசா மற்றும் விருந்தர் 2 முனிவர்களை தான் சாபத்தை பெற்று இந்த மாதிரி கழுகு ரூபத்தில் வந்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த கழுகுகளோட பேர் வந்து சம்பு மற்றும் ஆதி. இவங்க தான் வந்து சங்கு தீர்த்தத்தை உருவாக்குனதாக சொல்கிறாங்க. இது உள்ள படிக்கட்டெலாம் வச்சு நம்ம போய் பார்க்குற மாதிரி தாங்க செஞ்சுருக்கிறாங்க மொதல். அதுக்கப்புறமா நம்ம ஆளுங்க பண்ண சேஷ்டனால இப்போ கேட் போட்டு மூடிட்டாங்க. அது உள்ளே யாரும் போக முடியாது. இந்த கழுகுகளால் கழுகு மலை, கழுகு கோயில்னு அழைக்கப்படுதுங்க. பக்ஷி தீர்த்தம்னு பேர் வரத்துக்கும் அதுதாங்க காரணம். அந்த பாறைக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே வந்து நீங்கள் விஸ்வநாதர் பார்க்கலாங்க.
இந்த சிவபெருமானை நீங்கள் இங்கே தரிசனம் பார்த்துட்டு இதிலேருந்து நீங்கள் அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி உள்ளே போவோங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க, பக்கத்துலேயே தான் ஒரு குகை சித்தர் பீடம் ஒன்று பார்க்கலாங்க. இந்த பாதை வந்து டெட் எண்ட் தாங்க. போயிட்டு நம்ம அந்த குகையை பார்த்துட்டு ரிட்டர்ன் திரும்பி இப்படி தான் வரணும். நம்ம மேலே இருக்க கோயிலேருந்து இந்த இடம் வந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. அங்கேருந்து ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடலாங்க. படிக்கட்டு இறங்கின உடனே கொஞ்சம் தூரத்துலேயே இந்த இரண்டு பிரம்மாண்டமான பாறைக்கு இடுக்கில் ஒரு குகை ஒன்று பார்க்கலாங்க. நீங்கள் திரு சுப்பையா சுவாமிகள், அவர் பிஏ படிச்சிருக்காரு. 1960ல் இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிட்டாருங்க. இந்த ஜீவசமாதியை பார்த்துட்டு நீங்கள் நம்ம திரும்பி வந்த பாதையிலே நம்ம அப்படியே ரிட்டர்ன் வந்தோம்னா மேலே கோயிலேருந்து வந்த பாதையை டக்குன்னு வந்து ரீச் ஆகிடுவோங்க. கோயிலுக்கு நேராக நம்ம வந்து ஏறி வர படிக்கட்டு வந்து செங்குத்தாக இருக்குது அப்படின்ட்டு வயசானவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதையை தேர்ந்தெடுத்து இந்த வழியாகவே உள்ளே வருவாங்க. இது வந்து அவ்வளோ செங்குத்தாக இருக்காது. மரங்களோட வேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தலை கட்டிடத்தோடு சேர்த்து அப்படியே பின்னி பிணைஞ்சி இருக்குங்க. இந்த வழியாக நீங்கள் வரும்போது மிகவும் பழமையான மரங்களெல்லாம் பார்க்கலாங்க. பாறைகள் மேலே கூட வேர்லாம் வந்து அப்படியே படர்ந்து அப்படியே பிடிச்சிட்டு இருக்குங்க. இந்த இடத்த நம்ம தாண்டினோடனே நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஆர்கியலாஜிக்கல் சைட்டுங்க. மாமண்டூர் குடைவரை கோயில் வீடியோவில் பல்லவர்களை பற்றி நம்ம நிறையா பார்த்தோங்க. மாமண்டூரில் நீங்கள் பார்த்த மாதிரி குடைவரை கோயில் இந்த மலையிலையும் பல்லவர்கள் கட்டியிருக்காங்க. இந்த பாறைக்கு பக்கத்தில் இருக்கிற படிக்கட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுவழுப்பு ஜாஸ்தி இருக்குங்க. மழை காலத்தில் கண்டிப்பாக கொஞ்சம் சறுக்கும், அதனால் பார்த்து தாங்க நம்ம நடக்கணும். சித்தர் பீடத்துக்கிட்ட நம்ம பார்த்த பாறைகளோட இது வந்து ரொம்ப ஹைட்டாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுங்க இந்த பாறைகள்லாம். நம்ம கீழே தாழக்கோயில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில சிலைகளெல்லாம் வந்து சேதப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த 100 கால் மண்டபத்துலேயும் சரி, நுழைவாயில் நம்ம சவுத்து நுழைவாயில் போகும்போதும் சரி பார்த்திங்கன்னா இது வந்து தவறுதலாக அறியாமையில் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ ரொம்ப பழைய காலத்து இந்த மாதிரி பல்லவர் காலத்து குடைவரை கோயில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியலாஜிக்கல் சைட் கண்ட்ரோலில் அது போயிடுது. இப்போ ஆர்கியலாஜிக்கல் சைட் கண்ட்ரோலில் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாட்ச்மேனோ இல்லை 2 வாட்ச்மேனோ போட்டு அந்த இடத்த அவங்க பாதுகாக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து மூடி வச்சுருக்கிறாங்க. எதிர்க்க வந்து ஒரு செக்யூரிட்டி பாதுகாவலுக்கு இருக்கிறார். ஏன்னா யாருன்னா வந்து எதுவும் சேதப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி. கிபி 610லேருந்து 640 வரையான கல்வெட்டுகள் இங்கே கண்டெடுக்கப்பட்டனங்க. முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மனை பற்றி இவை கூறுதுங்க. மாமண்டூர் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மகேந்திரவர்மன் வந்து அவங்க அப்பா சிம்மா விஷ்ணு மாதிரி கிடையாது. இவருக்கு ஆர்கிடெக்ட்னு அவ்வளோ பிடிக்கும். டச்சு அதிகாரிங்க கையெழுத்துங்களாம் இங்கே இருக்குங்க. 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் அவங்க வந்து இதை பார்க்கும்போது இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த குடவேரி கோயில் வந்து மகேந்திரவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டதுங்க. சாளுக்கிய அரசர் மகேந்திரவர்மாவோட பல இடங்களை கைப்பற்றுறதுனால மகேந்திரவர்மாவோட மகன் முதலாம் நரசிம்மவர்மன் மீண்டும் வந்து போரிட்டு அவர் வந்து சாளுக்கிய அரசரை ஜெயித்ததை இங்கே கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கோயிலில் பூஜைகள்லாம் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலங்க. இது எப்பவும் பூட்டியே தாங்க வச்சுருப்பாங்க. இங்கே ஆர்கியலாஜிக்கல் சைட்டு போர்டு இருக்குங்க. இதில் வந்து ஒரு கல் மண்டபம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மேலே இருக்கிற கோயில்லையும் சில கல்வெட்டுகள் கிடச்சிதுங்க. ஒரு கல்வெட்டின்படி விஜயநகர பேரரசு பீரியடில் 150 தங்க நாணயங்களை வந்து காவலுக்கு இருந்தவர் திருடிட்டார். அவரோட சொத்தையும் அவர் சொந்தக்காரங்களோட சொத்தையும் விற்று அந்த ட்ரெஷரிக்கு மீண்டும் வந்து அந்த அமௌண்ட்டை சேர்த்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த குடவரை கோயிலை நீங்கள் பார்த்துட்டு கீழே இறங்கும் போது இந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா சில வெட்டுகளை பார்க்கலாங்க. இதை வந்து சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கழுகுகள் பண்ணதாக வந்து குறிப்பிடுறாங்க. அது அப்படி கிடையாதுங்க. இங்கேயும் எதனா சிலை செய்யலான்னு பார்த்துருந்துருப்பாங்க. அது வந்து சரி வரலன்னொடனே அப்படியே விட்டுட்ருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எது கரெக்டான உண்மைன்றது யாருக்கும் தெரியாது. நம்ம செங்குத்தாக ஏறின படிக்கட்டிலேருந்து நேராக போய் கோயிலுக்கு போய் இப்போ சுற்றி நம்ம நேராக வந்துட்டோங்க. மீண்டும் அதே இடத்துக்கு இப்போ திரும்பி வந்து ரீச் ஆகிடுவோம். இங்கே போன வீடியோவில் நான் நிறையா தகவல் சொல்லியிருக்கேங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் சேர்த்து பாருங்கள். ஏன்னா இது இரண்டுமே இரட்டை கோயில்ன்றாங்க. இது ஒன்றா தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால் ஸ்தல வரலாறு வந்து இரண்டுக்கும் ஒன்று தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் ஆகிட்டாங்க. நம்ம வரும்போது போகும்போது இந்த வழியாக போனோம். இப்போ வரும்போது இந்த படிக்கட்டு வழியாக வந்து இதே இடத்துல வந்து ரீச் ஆகிட்டாங்க. அடுத்த வீடியோவும் இதே Tirukalukundram த்தில் இருக்கிற ருத்ர கோடீஸ்வரர் கோயில் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் LIKE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட SHARE பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.